Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் நம்மள நிறைய பேருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. நல்ல தூக்கம் வர்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க, மன வலிமை பெற்று இருப்பாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. ஆனால் இந்த தூக்கம் வராதவங்க பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு பொழுது ஃபுல்லாக எப்போ பாரு டயர்டாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. எந்த வேலையிலும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட முன்னேற்றத்தில் வந்துட்டு பெரிய தடைக்கெல்லாம் அந்த தூக்கத்தை மட்டுமே பார்ப்பாங்க. சரியான தூக்கம் இல்லாதனால டயர்டாகிடுச்சு, அதனால் என்னால் ஒர்க் பண்ண முடியல அப்படின்ட்டு. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்தாலும் சரியான தூக்கம் இல்லைன்னா நம்ம உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்த ஒன்றே. சரி, இப்போ எந்த திசையில் நம்ம தலை வைத்து படுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் வடக்கு திசையில் எக்காரணம் கொண்டும் தலை வைத்து படுக்காதீர்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. நம்ம சாஸ்திரங்களில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, தெற்கு அப்படிங்கிறது யமன் வசிக்கும் பகுதி. அந்த திசை யமதர்மனுக்குரிய திசையாக கருதப்படுகின்றது. நீங்கள் ஒருவேளை வடக்கு திசையில் வந்துட்டு தலை வைத்து படுக்கிறீர்கள் அப்படின்னா காலையில் எந்திரிக்கும் போது தெற்கு திசை நோக்கி தான் முழிப்பீங்க. அப்போ யமனோட திசையை நோக்கி முழிக்கும் போது நம்மளுக்கு அன்னைக்கு பொழுது ஃபுல்லாகவே சரியாக போகாது அப்படின்னு குறிப்பிடப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் நலம் கெட்டுறதுக்கு வந்துட்டு அதிக வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக பார்த்தோம் அப்படின்னா வடக்கு தெற்கில் தான் மின்காந்த அலைகள் வந்துட்டு இருக்கிறதா கருதப்படுது. அதில் தெற்கில் ஆரம்பித்து வடக்கு நோக்கி அந்த மின்காந்த அலைகள் பயணிக்கிறதா வந்துட்டு குறிப்பிட்றாங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் வடக்கு திசையில் தலையை வச்சு படுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த மின்காந்த அலைகளானது உங்களது காலின் வழியாக தலை நோக்கி வடக்கு திசை நோக்கி பாய்கின்றது அப்படிங்கும்போது உங்கள் ரத்த ஓட்டம் எல்லாம் தலையை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கும். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் அல்லது ஏதாவது கிறுகிறுன்னு வர்றது அல்லது உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி காரணிகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பையும் உண்டாக்கிவிடும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வடக்கில் தலை வைத்து படுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னே குறிப்பிட்டிருக்காங்க. இது இப்போ நேத்தெல்லாம் இல்லை, சித்தர்கள் காலத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு, வடக்கில் வந்துட்டு தலை வைத்து படுக்காதீர்கள் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் கிழக்கு நோக்கி தலை வைத்து படுத்தீங்கன்னா வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தெற்கு திசையில் உங்களது தலையை வைத்து படுத்தீர்கள் என்றால் தனவிருத்தி உண்டாகும், உங்களோட ஆயுள் கூடும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தீங்கன்னா உங்களுக்கு கீர்த்தி உண்டாகும், புகழ் உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம்ம சொந்த வீடு அப்படின்ட்டு இருக்கு, இல்லை நம்ம தங்கியிருக்க வீடு அப்படின்னா அங்கே தெற்கு திசையில் வந்துட்டு நீங்கள் தலையை வைத்து படுக்கலாம் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. இதே மாமியார் வீட்டுக்கு உறவினர் வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க அப்படிங்கும்போது அங்கே போனீங்கன்னா கிழக்கு திசையில் வந்துட்டு உங்கள் தலை வைத்து படுப்பது மிகவும் சிறப்பு அப்படின்னு குறிப்பிடப்படுது.
வெளியூருக்கு போகிறீங்க இல்லை யாத்திரை ஏதாச்சும் மேற்கொள்கிறீங்கன்னா அங்கே போய் மேற்கு திசையில் வந்துட்டு தலை வைத்து படுக்கிறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, வடக்கு திசையில் வந்துட்டு தலை வைத்து படுக்காதீர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படி படுக்கும் போது நம்மளுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அதனால் அடுத்த நாள் வேலையை சரியாக செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த திசையில் தலை வைத்து படுக்கிறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த தொகுப்பிற்கான கேள்வி: விநாயகர் எந்த அசுரனை தனது எலி வாகனமாக மாற்றிக்கொண்டார்? மீண்டும் ஒரு முறை கூறுகின்றோம், விநாயகர் எந்த அசுரனை தனது எலி வாகனமாக மாற்றிக்கொண்டார்? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.